Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக முன் சோதனையானது நவம்பர் பத்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த முன் சோதனையின் போது மொபைல் செயலிகளை பயன்படுத்தி தரவுகள் சேகரிக்கப்படும், டிஜிட்டல் லே அவுட் வரைபடங்கள் வரையப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. சி எம் எம் எஸ் எனப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேலாண்மை மற்றும் கண்காணிப்பு அமைப்பு வலைத்தளம் மூலம் இந்த முழு செயல்பாடுகளும் நிர்வகிக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நவம்பர் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை சுய கணக்கெடுப்பு செய்வதற்கான முன் சோதனையும் நடந்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. முன் சோதனைக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி ஆகிய இடங்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசின் கல்வி, வருவாய், சுகாதாரம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் அலுவலர்கள் கணக்கெடுப்பாளர்களாகவும் மேற்பார்வையாளர்களாகவும் செயல்படுவார்கள் என்று அரசு தெரிவித்துள்ளது. முன் சோதனைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கும் மக்கள் களப்பணியாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக முன் சோதனையானது நவம்பர் பத்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த முன் சோதனையின் போது மொபைல் செயலிகளை பயன்படுத்தி தரவுகள் சேகரிக்கப்படும், டிஜிட்டல் லே அவுட் வரைபடங்கள் வரையப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. சி எம் எம் எஸ் எனப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேலாண்மை மற்றும் கண்காணிப்பு அமைப்பு வலைத்தளம் மூலம் இந்த முழு செயல்பாடுகளும் நிர்வகிக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நவம்பர் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை சுய கணக்கெடுப்பு செய்வதற்கான முன் சோதனையும் நடந்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. முன் சோதனைக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி ஆகிய இடங்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசின் கல்வி, வருவாய், சுகாதாரம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் அலுவலர்கள் கணக்கெடுப்பாளர்களாகவும் மேற்பார்வையாளர்களாகவும் செயல்படுவார்கள் என்று அரசு தெரிவித்துள்ளது. முன் சோதனைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கும் மக்கள் களப்பணியாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது.